வணக்கம். இந்தியா கூட்டணியோட இந்த கூட்டம் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னவென்றால், மக்களவைத் தேர்தலுக்கு இன்னமும் சில மாதங்கள் தான் பாக்கி இருக்கின்றன. டிசம்பர் முடிந்தால் பிப்ரவரி மாதம் அநேகமாக தேர்தல் தேதி கடைசி வாரத்தில் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக இடைவெளி என்பது ரெண்டு மாதம் தான். பலரும் நினைப்பது போல நான்கைந்து மாதம் கூட இல்லை. இந்த ரெண்டு மாதத்திற்குள்ள இந்தியா கூட்டணி செய்ய வேண்டிய முக்கியமான பணி என்ன? ஒன்று, அந்த அமைப்புக்கு ஒரு கோஆர்டினேட்டர், ஒரு கன்வீனர் தேவை, ஒருங்கிணைப்பாளர். அது இதுக்கு முன்பே பல முறை பேசி அதுல முடிவெடுக்க முடியாமல் தான் விட்டாங்க. நிதிஷ்குமார் இருக்கலாம், மல்லிகார்ஜுன கார்கே இருக்கலாம், அல்லது வேறு யாரேனும் ஒருவர் அகில இந்திய அளவில் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒருவர் இருக்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதுல எனக்கு ஆர்வம் இல்லைன்னு முதலே சொல்லிட்டாரு. மம்தா பானர்ஜிக்கு ஆர்வம் இருப்பதாக தெரியவில்லை. நிதிஷ்குமாருக்கான வாய்ப்பு இருப்பது போலத்தான் நான் உணர்கிறேன். இரண்டாவது, பிரதமர் வேட்பாளர். பிரதமர் வேட்பாளர்ல கருத்தொருமை கருத்தொருமை கருத்து ஒன்று விடுவார்கள் என்று எனக்கு தோன்றவில்லை. ரெண்டாயிரத்தி நான்கு தேர்தல், அதாவது யூபிஏ ஒன்னு, யூபிஏ ஒன்னு வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வந்து போஸ்ட் போல் அலையன்ஸ் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல pre poll alliance, U P A two. Post poll அலையன்ஸ்ல பிரதமர் வேட்பாளருக்கான சாய்ஸ் வந்து தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் வந்தது. சோனியா காந்தி வர வேண்டாம் என்று பலரும் கருதினார்கள். மன்மோகன் சிங் வந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மன்மோகன் சிங் பிரதமராக தொடர்வதால் அந்த பிரச்சனை இல்லாம போயிருச்சு. பிரதமர் வேட்பாளர் வேணும்னு அவசியம் இல்லை, முதலமைச்சரே அதான் சொல்றாரு. பிரதமராக யார் வர வேண்டும் என்பதை விட பிரதமராக யார் இருக்கக்கூடாது என்பதுதான் என்று அவர் சொல்கிறார். அதாவது மோடி பிரதமராக நீடிக்கணுமா நீடிக்க கூடாதா, ஒரு ஆன்டி மோடி தான் பிஜேபி அதை தான் எடுத்து சொல்லுது. வெறுமனே மோடி எதிர்ப்பு கூட்டணி தான் இது, தனியான கொள்கைகள் இவர்களுக்கு எதுவுமே இல்லை என்று பிஜேபி சொல்வது இதை வைத்து தான். ஆனால் அந்த பிரதமர் வேட்பாளருங்கிற சர்ச்சைக்குள்ள போனா இந்தியா கூட்டணி ரொம்ப கலகலக்குங்கிறதுனால தயங்குறாங்க. அது அவர்களது பலவீனமாக கூட நான் நினைக்கிறேன். தைரியமாக ஒரு பிரதமர் வேட்பாளரை அறிவிக்கணும். அறிவித்தால் அது இன்னமும் நன்றாக இருக்கும். கார்கே இருக்கலாம், சீனியர் லீடர், முதல் தலித் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருப்பாரு. பல வகையில் அந்த அட்வான்டேஜ் இருக்கு. சவுத்து அது என்ன முடிவு எடுக்க போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆக கன்வீனர், பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், இந்த ரெண்டுமே அங்க கொஞ்சம் குழப்பம் இருக்கு. மூணாவது முக்கியமானது காமன் மினிமம் ப்ரோக்ராம், குறைந்தபட்ச செயல் திட்டம். இது எல்லா கூட்டணிகளுக்கும் அவசியம் தேவை. காரணம், கூட்டணி கட்சிகளுக்குள் எப்போதுமே கொள்கை ரீதியான உடன்பாடெல்லாம் கிடையாது. அப்படி இருக்க முடியாது. எல்லா கட்சிக்கும் ஒரே கொள்கைன்னா அப்புறம் எதுக்கு தனித்தனி கட்சியெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்க வேண்டியதுதானே. எனவே கொள்கைகள் வேறுபடத்தான் செய்யும். அதையும் தாண்டி ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம், அது ஸ்டேட் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். தமிழ்நாட்டுக்குன்னு சில ஸ்பெசிஃபிக்கான டிமாண்ட்ஸ் இருக்கு. நீட் ஒழிப்பு, நீட் விலக்கு, கவர்னர் அதிகாரம் குறைப்பு. இந்த கவர்னர் அதிகாரம் குறைப்புல அனைவருமே ஒன்று கூடுறாங்க. ஏன்னா பஞ்சாப், தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் எல்லாருமே ஒன்றுபடுகிற ஒரு விஷயம். இப்படியான ஸ்டேட் ஸ்பெசிபிக் ப்ராப்ளம் உள்ள சேரணும். ஏனென்றால் வெறுமனே பிஜேபி எதிர்ப்பு மட்டுமே எப்படி வந்து அந்த ஓட்டு பெற்று தரும்? பிஜேபி ஆதரவு ஓட்டு வங்கிங்கிறது முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம் இருக்கு. அது கண்கூடா நமக்கு தெரியுது. மத்திய பிரதேசத்துல ரொம்ப அதிகமா நாற்பதுக்கு மேல இருந்துச்சு. பிற மாநிலங்கள்ல முப்பத்தஞ்சுக்கு மேல இருக்கு. சவுத்து தவிர, அதாவது நார்த் இந்தியாங்கிறத தான் நம்ம கணக்கில் எடுத்து பார்க்கிறோம். உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பீகார், இப்போது தேர்தல் நடந்து முடிந்த மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இவையெல்லாம் ரொம்ப முக்கியமான, குஜராத் குஜராத் எல்லாம் ரொம்ப முக்கியமான மாநிலங்கள். பிஜேபி அங்க வந்து ஒரு இருநூறு சீட் எய்ம் பண்ணும். அங்க இருநூறு சீட் கிடைச்சா மீதி இடங்கள்ல வந்து இடங்களை பெறுவதன் மூலமாக அந்த மேஜிக் ஃபிகர் இருநூற்றி எழுபதுக்கு மேல் அதை வந்து கொண்டு வர்றதுக்கு பார்ப்பாங்க. பிஜேபி இருநூறு இருநூத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இவங்க அடக்க பார்க்கணும். அப்படி என்றால் பிஜேபி வேட்பாளருக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்தணும். அது இந்தியாவின் எல்லா தொகுதிகளிலும் சாத்தியமானா நிச்சயமா சாத்தியம் இல்லை. உதாரணமாக கேரளா, கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும் அங்க எதிர் எதிர். இப்படி பல பல மாநிலங்களை நம்ம சொல்ல முடியும். ஆக குறைந்தபட்சம் முன்னூத்தி ஐம்பது, அதிகபட்சம் நானூறு, இந்த வாய்ப்பு இருந்தாலே போதும். அப்படி என்றால் ஒரு தொகுதி ரீதியான ஏதாவது ஒரு வகையில அந்த ஷீட் ஷேரிங், தொகுதி பங்கீடு, அதுவும் வந்து இந்தியா கூட்டணியின் கூட்டத்துல விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். அல்லது பொத்தாம் பொதுவாக மாநில முடிவுகளுக்கு அதை விட்டு விடலாம். இப்போ உதாரணமா தமிழ்நாடுனா திமுக முடிவு, வெஸ்ட் பெங்கால்னா மம்தா பானர்ஜி முடிவு, உத்தரப்பிரதேசம்னா அகிலேஷ் யாதவ் முடிவு. எந்த மாநிலங்களில் எந்த கட்சி வலுவாக இருக்கிறதோ அந்த கட்சியின் தலைமையிலே மாநிலத்தில் இருக்கிற தேசிய கட்சிகள் உட்பட மற்றவையெல்லாம் ஒன்றாக கூடி யார் யாருக்கு என்னென்ன சீட்டுங்கிற தொகுதி பங்கீடு அது தேசிய அளவுல பிரதிபலிக்கணும். இப்போ இதே மத்திய பிரதேசம் காங்கிரஸ், ராஜஸ்தான் காங்கிரஸ், இப்படி காங்கிரஸ் கட்சி முடிவெடுக்கக்கூடிய மாநிலங்களும் இருக்கின்றன. மாநில கட்சிகள் எங்கெல்லாம் பலமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி அனுசரிச்சு தான் போகணும். அதை தாண்டி இந்தியா கூட்டணி ஒற்றுமைப்படுவதற்கு வேறு வழி இல்லை. இப்படியான சூழ்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் என்ன முடிவு எடுக்க போறாருன்னே தெரியல, பெரிய குழப்பம் இருக்கு. நேற்று முன்தினம் கூட அவர் பஞ்சாப்ல பேசும்போது பஞ்சாப் மாநிலத்தின் பதிமூன்று தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி பார்ட்டி வெற்றிக்கு உழைப்போம், சண்டிகார் உட்பட என்று சொல்கிறார்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரிசல்ட் படி பார்த்தா அங்க வந்து காங்கிரஸ் கட்சிக்கு அதிகமான எம்பி தொகுதிகள் வெற்றி இருக்கு. அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகளின்படி பார்த்தால் ஆம் ஆத்மி பார்ட்டி இப்போது ஆட்சியில் இருக்கிறது. இப்படி அங்கு ஏற்கனவே அந்த மாநில அரசியலுக்கும் தேசிய அரசியலுக்குமான வித்தியாசம் இருக்கு. அப்போ பஞ்சாபில் யார் முடிவு ஓங்கும்? ஆம் ஆத்மி பார்ட்டியின் முடிவா அல்லது காங்கிரஸ் கட்சியின் முடிவா? ஏன்னா அது டெல்லியில பிரதிபலிக்கும். ஆம் ஆத்மி இன்னைக்கு வந்து தேசிய கட்சி என்றாலும் கூட பஞ்சாப், டெல்லி ரெண்டு மாநிலங்கள்ல ரொம்ப செல்வாக்கு இருக்கு. குஜராத்ல அவங்க கொஞ்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. கோவால ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இப்படி இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணியான ஒரு விஷயம் இந்தியா கூட்டணிங்கிறது அது ரொம்ப கஷ்டம். அது இந்த கூட்டணியை வந்து தலைமை தாங்கி நடத்துவது ரொம்ப கடினம். இதற்கு முந்தைய உதாரணங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தான். எங்களது நான் கல்லூரி படிப்பெல்லாம் முடித்து அப்போது வேளாண்மை நிபுணராக பஞ்சாப் ஹரியானாவில் பணியாற்றிட்டு இருந்தேன். எமர்ஜென்சிக்கு பிந்தைய காலகட்டம். எதிர்கட்சிகள்லாம் சிறையில், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாரும் சிறையில் தான். திடீர்னு இந்திரா காந்தி அம்மா எமர்ஜென்சியை விலக்கிக்கிட்டு தேர்தல் அறிவிச்சாங்க. உலக நாடுகளின் அழுத்தத்திற்கு பயந்து தேர்தல் அறிவிக்கும் போது ஒரு எதிர்கட்சி அணியே இல்லை. இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரா. இதே மாதிரி தான் இப்ப மோடி தான் இந்தியாங்கிற கதை தான். எதிர்கட்சிகள்கிட்ட ஒற்றுமை இல்லை. ஆனால் ஜெயபிரகாஷ் நாராயணன் என்கிற ஒரு எளிய மனிதர் இருந்தார். அவர் வந்து எந்த பதவிக்கும் ஆசைப்படல. அவர் வந்து எல்லாரையும் ஒன்னா ஒரே அம்பரல்லா கீழே, ஒரே கொடைக்கு கீழே திரட்டினார். அதுதான் ஜனதா. எல்லா கட்சிகளும் அவரவர்கள் ஐடென்டிட்டியை விட்டுட்டு ஜனதாக்குள்ள வந்தாங்க. இன்றைய பிஜேபியோட தாய் ஸ்தாபனம் பாரதிய ஜனசங், அது கூட ஐடென்டிட்டியை விட்டுட்டு ஜனதா பேனருக்குள்ள வந்துச்சு. பழைய காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ், தமிழ்நாட்டில் மாபெரும் தலைவர் காமராஜரின் காங்கிரஸ், அதுவும் ஐடென்டிட்டியை விட்டுட்டு ஜனதா பேனருக்குள்ள வந்துச்சு. ஆனால் ஐடென்டிட்டியை இழக்க மறுத்தவர்கள் இடதுசாரிகள். அப்போ அவங்க முடியாட்டாங்க. இடதுசாரிகள் பல இடங்களை தனியாக தான் போட்டி போட்டாங்க. இதை இந்த நானூறு தான் எய்ம் பண்ணாங்க. முன்னூத்தி எழுபதோ முன்னூத்தி ஐம்பதோ தான் சாத்தியமாயிற்று. அதாவது ஒற்றைக்கு ஒற்றை இந்திரா காந்தி வேட்பாளருக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளரை நிறுத்துவதற்கு முன்னூத்தி எழுபது தொகுதிகள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சாத்தியமாயிற்று. இப்போது முன்னூத்தி ஐம்பதில் சாத்தியமானாலே பெரிய விஷயம். ஏனென்றால் எப்படி பார்த்தாலும் பாரதிய ஜனதாவுக்கு நாற்பது சதவீதத்துக்கு மேல ஓட்டு கிடைக்காது. பல மாநிலங்களில் முப்பதுக்கு கீழே தான். அதான் நான் சொல்றது எல்லாமே வட இந்திய மாநிலம் தான். இந்திய மலைக்கு தெற்க கணக்கிலே எடுக்கல. இந்திய மலைக்கு வடக்கே ஹிந்தி ஹாட்லேண்ட், பீமார் ஸ்டேட், அதாவது பசுவை புனிதமாக வணங்குகிற மாநிலங்கள், பாரதிய ஜனதாவுக்கான அந்த செல்வாக்கு நிறைந்த மாநிலங்கள். இங்கு எங்கு பார்த்தாலும் நாற்பது சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்க வழியே இல்லை பிஜேபி. அப்ப நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டு ஒருமுனைப்படுத்தப்பட்டாலே பிஜேபி கேண்டிடேட்டை தோக்கடிக்கலாம். ஏற்கனவே இப்போ இப்போ சில பல மாதங்களுக்கு முன்பு நடந்த உத்தரப்பிரதேச மாநில இடைத்தேர்தலில் சமாஜ்வாதிக்கும் பிஜேபிக்கும் நேரடி போட்டி. காங்கிரஸ் கட்சி போட்டியில் இல்லை இந்தியா கூட்டணிக்கு முன்பாக.
பிஎஸ்பியும் போட்டியிலிருந்து ஒதுங்கி கொண்டது. பகுஜன் சமாஜ் பார்ட்டி அவங்களுக்கு ஒரு எட்டு பத்து சதவீத ஓட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு. வெற்றி பெற்றது சமாஜ்வாதி. யோகி ஆதித்யநாத் முதல்வர், ஆளுங்கட்சியோட எல்லா அதிகார பலமும் வந்து அந்த இடைத்தேர்தல் பிரயோகிக்கப்பட்டது. யோகியே வந்து பெரிய அளவுக்கு பிரச்சாரம் செய்தாரு. ஆனாலும் தோற்றது. பிஜேபி வேட்பாளர் தோற்றார், சமாஜ்வாதி வேட்பாளர் வெற்றி பெற்றார். இதுதான் உத்தரப்பிரதேசத்தின் இடைத்தேர்தல் வரலாறு. இப்போ வெரி ரீசென்ட்லி எதுக்காக நான் சொல்றேன்னா, பல நேரங்களில் தேர்தல் அரசியல் என்பது ஒரு கணிதம் தான், எண் கணிதம். ஆனால் குறியீட்டு கணிதமும் அதுல இருக்கு. குறியீடுகள் வேணும். நரசிம் நரேந்திர மோடி அவர்களை தோற்கடித்து விட்டு இவர்கள் வந்து யாரை தேர்ந்தெடுப்பார்கள், ஒற்றுமையாக செயல்படுவார்களா, இல்ல பழைய ஜனதா மாதிரி எழுபத்தி ஏழுல ஜனதா ஆட்சி வரும்போது பெரிய கற்பனையோட இருந்தோம். ஹோட்டல்ல எல்லாம் ஜனதா சாப்பாடுன்னு போட்டாங்க. ஒரு ரூபாய்க்கு வந்து ஃபுல் மீல்ஸ், அதுக்கு பேரே ஜனதா. கொக்கோ கோலாவை ஒழிச்சாங்க. அப்போ வந்து அது ஃபாரின் ட்ரிங்க்கு, அதை ஒழிச்சிட்டு செவன் செவன்னு ஒரு குளிர்பானம் வந்து இந்திய குளிர்பானம் அறிமுகப்படுத்தப்படுது. இப்ப இருக்கானே எனக்கு தெரியல. பெரிய அளவுக்கு அது வந்து நாட்டு மக்களின் இமேஜினேஷன் எல்லாம் கவர்ந்தது. மொரார்ஜி தேசாய் அப்பழுக்கற்ற காந்தியவாதி பிரைம் மினிஸ்டர், ரொம்ப சிக்கனமான ஒரு நபர். அப்படியெல்லாம் இருந்தும் ஜனதாவின் முரண்பாடுகள் காரணமாக அந்த அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியர். மக்கள் மீண்டும் இந்திரா காந்தியை எண்பதுல கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போது நிலைமை அப்படி அல்ல. கூட்டணி கட்சிகளை மேனேஜ் செய்வதில், ஒரு கூட்டணி ஆட்சி நடத்துவதில் இந்தியா வந்து பல முன்னேற்றங்களை கண்டுள்ளது. தொண்ணூத்தி ஆறுல கூட நரசிம்மராவுக்கு மெஜாரிட்டி கிடையாது. மன்மோகன் சிங் ஆட்சி காலம் பத்து வருஷம் கூட்டணி கட்சி. கூட்டணி கட்சிகள்னா ஒவ்வொரு மாநில கட்சியும் வெவ்வேறு திசையில இழுக்கும். எல்லாவற்றையும் தாண்டி தான் அவர் வந்து அவரோட பல சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமான காரணிகள்ல மன்மோகன் சிங் ஆட்சியும் ஒன்று. பிஜேபி சொல்லலாம், யாரும் எதுவுமே செய்யல, நாங்க தான் வந்து எல்லாத்தையும் செஞ்சோன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. வாஜ்பாய் ஆட்சி காலத்துல பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம். நேரு ஆட்சி காலம் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு பாக்குற அணைக்கட்டு திட்டங்களே கிடையாது. நரேந்திர மோடி ஆட்சி காலத்துல முன்னேற்றங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த மதம் என்பதை முன்னிறுத்தி செய்யப்படுகிற பிரச்சாரத்தை நாம் எதிர்க்கிறோம். இதை தாண்டி வந்து பிஜேபி வட இந்தியாவில ஒரு கட்சி, அவ்வளவுதான். தமிழ்நாடு மாதிரி தென்னிந்தியா மாதிரியான சித்தாந்த போராட்டம்லாம் கிடையாது. பிஜேபி ஒரு கட்சி, காங்கிரஸ் ஒரு கட்சி. காங்கிரஸ் கட்சிக்கு நாற்பது சதவீதம் ஓட்டு வங்கி இருக்கு. நடந்து முடிந்த மா சட்டமன்ற தேர்தல்கள்ல முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம் எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் கட்சி வாங்கியிருக்கு. அப்படின்னா அது பெரிய கட்சி. தமிழ்நாட்டுல முப்பது சதவீதம் வாங்கினாலே பெரிய கட்சி இல்லையா? ஆளுங்கட்சி ஆளுன்னா தமிழ்நாட்டுல முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வேணும். அப்பதான் மேஜர் பார்ட்னரா இருக்க முடியும் ஆளுங்கட்சி கூட்டணியில. காங்கிரஸ் கட்சியை பல மாநிலங்கள்ல அதே மாதிரியான ஓட்டு இப்பவும் வாங்கியிருக்கிறாங்க.
எனவே அது வாஷ் அவுட் கட்சின்னு சொல்ல முடியாது, பார்ட்டி டு ரெக்கன் வித், எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்சி தான். அதனாலதான் பிஜேபி இந்த அளவுக்கு காங்கிரஸ் அட்டாக் பண்ணுது. ஏன்னா அவங்களோட அந்த சென்ட்ரல் மாநிலங்கள்ல காங்கிரஸுக்கு பலம் இருக்கு. சிக்கல் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எம்பிக்களின் எண்ணிக்கையை மாற்றி அமைக்க போகிறார். மறுசீரமைப்பு. எண்ணூறு எம்பி வருவாங்க போலதான் தெரியுது, எண்ணூறுக்கும் மேல கூட வரலாம். அப்படி என்றால் அது பாப்புலேஷன் பேஸ்ட்னா வட இந்தியாவில அதிக எம்பிக்கள் வருவார்கள். எங்கெல்லாம் வந்து பிஜேபி காங்கிரஸ் ஃபைட் இருக்கோ, எங்கெல்லாம் பிஜேபிக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு இருக்கோ அங்க வந்து எம்பி எண்ணிக்கை கூடும். அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி வீழ்த்த முடியாவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எம்பிக்கள் எண்ணிக்கை மாற்றப்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயும் பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகம். நரேந்திர மோடி பிரதமராக இருப்பாரான்னு நம்ம சொல்ல முடியாது, வேறு ஒருவர். இப்போது இப்படியான நிலைமையில் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியானவர்கள் இன்னமும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு சரியான பதில் தெரிவிக்காத சூழ்நிலையில், சமாஜ்வாதிக்கு இந்தியா கூட்டணி மீது வருத்தம் இருக்கிற சூழ்நிலையில் இந்தியா கூட்டணியின் இந்த கூட்டம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. கூட்டத்தின் முடிவுகள், அதற்கு பிறகு அனைவருமாக ஒன்று கூடி ஏதாவது ஒரு பேரணி, இப்படி அடுத்த இரண்டு மூன்று மாதங்களில் இந்த நாட்டு மக்களின் இமேஜினேஷன், பொலிட்டிக்கல் இமேஜினேஷனை ரொம்ப பெரிய அளவுக்கு கவர்ந்து இழுக்கணும். ஒற்றைக்கு ஒற்றை வேட்பாளர் நிறுத்தணும். கட்டமைப்பு இதெல்லாம் பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு வேட்பாளர் என்றாலே வந்து வெற்றி சாத்தியம். ஆனால் மம்தா பானர்ஜி மாதிரியான வாலட்டைல் லீடர்ஸ் என்ன செய்வாங்க நமக்கு தெரியாது. மம்தா பானர்ஜி இப்ப டெல்லியில இருக்காங்க. அவங்க ஏற்கனவே பிரைம் மினிஸ்டரை மீட் பண்றதுக்கான ஒரு ப்ரோக்ராம், பணமே வர்றதே இல்லை. நம்ம சொல்ற அதே குறைபாடுகள் தான். இங்க கடுமையான மழை வெள்ளம், சென்ட்ரல் கொடுக்குற ஃபண்ட் ஃபண்டு பத்தலை, நம்ம பணம் தான் அது, நமக்கே கொடுக்க மாட்டேன்றாங்க. இப்போ தென் மாவட்டங்கள் எல்லாம் மழை வெளுத்து வாங்குது, இன்னும் என்ன ஃபண்டு கொடுக்க போறாங்க? இங்க ஆறாயிரம் ரூபா கொடுக்குறோம், அப்புறம் தென் மாவட்டங்களுக்கு இப்போ நம்ம கொடுக்கணும். சென்ட்ரல் ஃபண்டை எதிர்பார்த்து தான் எல்லாமே செய்ய வேண்டியது இருக்கு. ஆனால் எல்லா அதிகாரங்களையும் மத்திய அரசு குவித்து வைத்திருக்கிறது. அப்ப இந்தியா கூட்டணியோட அடுத்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல அது ஒரு முக்கியமான அஜெண்டாவா இருக்கணும். மத்திய அதிகாரங்களை பகிர்தல், மத்திய அரசுக்கு இவ்வளவு அதிகாரம் தேவையில்லை. இப்படி பல சிந்தனைகள் வந்து இந்தியா கூட்டணியின் அந்த காமன் மேனிஃபெஸ்டோல பிரதிபலிக்கணும். மம்தாவே என்ன சொல்றாங்க, நான் கொஞ்சம் எம்பிக்களை கூட்டிட்டு தான் வந்து பிரைம் மினிஸ்டரே பார்க்க போறேன், என்னென்ன எம்பிங்கிறத அப்புறம் சொல்றேன்றாங்க. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து இன்னை வரைக்கும் பெர்மிஷன் கொடுக்கல அதுக்கு. அதுக்கு பிறகு நான் இந்தியா கூட்டணி கூட்டத்துல என் கருத்துக்களை எடுத்து வைப்பேன்னு சொல்றாங்க. இப்படி இந்தியா கூட்டணியின் அடுத்த கூட்டம், இந்த நடைபெறுகிற கூட்டம் என்பது பல வகையிலே வந்து தாட் ப்ரோவோக்கிங்கா தான் இருக்கும், கலைபரங்களின் உச்சமா தான் இருக்கும். அதுல எல்லாம் மாற்று கருத்துலாம் வைக்க வேண்டாம். ஆனால் பிஜேபிக்கு எதிராக ஒரு முயற்சி அப்படி பார்க்கையில இது பெருசுதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்படியான ஒரு முயற்சி எடுக்கப்படவில்லை. உத்தரப்பிரதேசத்திலே காங்கிரஸ் தனியா போட்டி போடுச்சு. கூட்டணி பேசும்போது சம்பந்தம் இல்லாத அளவுக்கு தொகுதிகளின் எண்ணிக்கையை கேட்டார்கள்.
கடைசியில என்ன ஆச்சு, ராகுல் காந்தியே உத்தரப்பிரதேசத்துல தோற்று போனார். ஸோ காங்கிரஸ் கட்சி நிதர்சனத்தை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். முதலமைச்சரின் சமீபத்திய பேட்டி அதைத்தான் உணர்த்தது. நேற்று வந்து தைனிக் ஜாகரன் பத்திரிகைக்கு பிரதமர் பேட்டி தர்றார். அதுல வந்து பாராளுமன்றத்துல ஏற்பட்ட அந்த கலர் வண்ண புகை குப்பி வீச்சு எல்லாம் பெருசுபடுத்தாதீங்க, அது செக்யூரிட்டி சம்பந்தப்பட்டது, ஸ்பீக்கர் பார்த்துக்குவாருன்னு சொல்றாரு. அதை பார்லிமெண்ட்ல வந்து சொல்றதுக்கு தயங்குறாரு. அமித்ஷா வந்து ஒரு டிவி விழால பேசுறாரு, பார்லிமெண்ட் மீதான அந்த புகை குப்பி வீச்சு அதை அதை பற்றி. ஆனா பார்லிமெண்ட்ல வந்து பேச தயங்குறாரு. ராகுல் காந்தி நுட்பமா ஒரு விஷயத்தை பிடிச்சார். இவங்கெல்லாம் தீவிரவாதிகள்லாம் கிடையாது, வேலையில்லா திண்டாட்டம், இளைஞர்கள் வேலை வேண்டும் என்பதற்காக அவர்கள் போராடினார்கள், அதை நாம் உணர வேண்டும். பாராளுமன்றத்துல பாதுகாப்பு குறைபாடு அது சரிதான், அதை நம்ம ஆராய வேண்டும். அதே நேரத்துல ஏன் இந்த போராட்டம் என்பதற்கான நுட்பமான காரணங்களையும் ஆராய வேண்டும் என்று ராகுல் காந்தி ஒரு கருத்து கூறியிருக்கிறார். அதற்கு எதிர்கருத்தே வரவில்லை. ஆனா அதான் உண்மை. கலந்து கொண்டவர்கள் சாமானியர்கள், நன்றாகவே தெரிகிறது. ரிக்ஷா புல்லர், நம்ம தமிழ்நாட்டுல ரிக்ஷா ஓட்டுநர்னு தான் நம்ம சொல்லணும். இன்னொரு ஒரு ஆசிரியர், இன்னொரு ஒரு இன்ஜினியர் அண்ட் ஃபார்மர். இப்படி எல்லோருமே வந்து அந்த பகத்சிங் ஃபேன் கிளப் அது வந்து பெரிய அளவுக்கு இமேஜினேஷன் கவர்ந்துருக்கு. பகத்சிங் பேரு எல்லாமே. அவர் வந்து பிரிட்டிஷ் காலத்துல இதே மாதிரியான ஒரு அவையில வந்து குண்டு வீசி தாக்குதல் நடத்தினார், தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. பகத்சிங் என்பவர் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வட இந்தியாவிலையும் தென்னகத்திலையுமே, தென்னகத்திலே பகத்சிங்கிற பெயர் ரொம்ப காமன் தான், பெரிய அளவுக்கு சுதந்திர போராளியாக திகழ்ந்தார். பகத்சிங்கோட அந்த தலப்பாகை இதெல்லாமே இன்றைய தேதிக்கு தேசிய அடையாளம். பஞ்சாப் தேர்தலுக்கு முன்னாடி வந்து பிரைம் மினிஸ்டரே வந்து பகத்சிங்கோட சொந்த ஊருக்கு போய் அவரு அவருக்கு மரியாதையெல்லாம் செலுத்தினாரு அவரோட நினைவுகளுக்கு. பஞ்சாப் அரசு வந்து பகத்சிங்கோட சொந்த கிராமத்து பக்கத்துல தான் அவங்க பதவி ஏற்றாங்க. இப்படி பகத்சிங் பெயர் என்பது அகில இந்தியாவிலும் எப்படி பெரிய தலைவர்களின் பெயர்கள் உணர்வுகளை ஏற்படுத்துகின்றனோ அப்படி அகில இந்தியாவிலும் போராட்டத்தை ஒரு ஏற்படுத்துகிற, போராட்ட உணர்வை, போராளித்தனத்தை ஏற்படுத்துகிற ஒரு பெயர். அந்த இடத்துல வந்து நிறைய ஃபேஸ்புக்கு நம்ம சமூக வலைதளங்கள் பார்த்தா ஏராளமான பகத்சிங் ஃபேன் கிளப்ஸ் இருக்கு. சிலதெல்லாம் வந்து எழுபதாயிரம் எண்பதாயிரம்லாம் இருக்கு மெம்பர்ஷிப். அதில் இணைந்து சில இளைஞர்கள் மக்களின் துன்பத்தை, வேலையில்லா திண்டாட்டத்தை, சர்வாதிகாரத்துக்கு எதிரான முழக்கத்தை அவர்கள் வந்து வெளிப்படுத்த ஒரு முறையை தேர்ந்தெடுத்தார்கள். அதீதமான முறை. அந்த முறையை நாடு கண்டிக்கிறது. ஆனால் அந்த இளைஞர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்கிறது. இதைத்தான் வந்து ராகுல் காந்தி சொல்றாரு. இப்ப இந்தியா கூட்டணி இது பற்றியும் வந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும். வெறுமனே வந்து பார்லிமெண்டோட பிரீச், செக்யூரிட்டி பிரீச், பாதுகாப்பு குறைபாடு, இதுக்கு வந்து அமித்ஷா மோடி தான் பொறுப்பு, அது ஒரு புறம் இருக்க, அதன் பின்னணியிலே இருக்கிற நாட்டு மக்களின் உணர்வு, அப்பதான் இது வந்து ஐடென்டிஃபை ஆகும். இந்தியா கூட்டணி நாட்டு மக்களோடு அவர்கள் உணர்வுகளோடு ஐடென்டிஃபை ஆவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. இப்படி பலதரப்பட்ட விவாதங்கள் வந்து இந்தியா கூட்டணியின் கூட்டத்திலே, குறிப்பாக வந்து முதலமைச்சர் அநேகமாக இன்று செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தென் மாவட்ட வெள்ளச்சேதங்களுக்காக அவரை பணி அவர் பணிக்கப்பட்டிருக்கிறார். எனவே முதலமைச்சர் அங்கு செல்வதாக தெரியவில்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்தவரையில் அவர் ஒரு வழக்கமாக ஆண்டுதோறும் மேற்கொள்கிற மௌன உபவாசம் அவருக்கு துவக்கம். டெல்லிக்கு வந்துவிட்டு அந்த மௌன உபவாச துவக்கத்தை நோக்கி பத்து நாள் வந்து அவர் அரசியல் பேச மாட்டாரு, உலக காரியங்களிலிருந்து விலகி இருப்பது, இப்படி இப்படியான ஒரு வழக்கத்தை அவர் கை கொள்கிறார். ஒரு ஆன்ம பலத்தை பெருக்குவதற்கான முயற்சி என்று கூறுகிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் இந்தியா கூட்டணி கூட்டத்திற்கு வராவிட்டாலும் யாரையாவது அவரது பிரதிநிதியாக அனுப்புவார் என்று கூறப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்தியா கூட்டணி கடந்த மூன்று மாதங்களாக கனத்த மௌனத்தில் இருந்தது, மரண அமைதியில் இருந்தது. அதை கலைத்துவிட்டு மக்களவைத் தேர்தலின் வெற்றியை நோக்கி பாடுபட வேண்டிய ஒரு முக்கிய திருப்பத்தில் இருக்கிறது. அந்த திருப்பத்தின் விளைவுகளை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.